நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டேன்டா எனக்கு பொறுக்க முடியாம அரகோ கூட்டம் போட்டு போட்டு ஒருத்தன் ஏறல கோபி சேத்தி ஒரு பத்து அம்பது எருமைய கொண்டது கட்டிட்டேன் மைக் செட்லாம் கட்டி சீரியல் கட் எல்லாம் வச்சு வீடியோ கூட போட்டு பாருங்க வச்சு அந்த எருமையிட்ட பொருளாதார புள்ளி விவரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தாறுல நம்ம நாடு எங்க இருந்துச்சு அப்ப நம்ம தொழில் வளம் எப்படி இருந்துச்சு எம்பத்தாறுல எப்படி இருந்துச்சு அன்றைய நம்ம நாணய மதிப்பு எங்க இருந்துச்சு இன்னைக்கு நம்ம நாணயத்தினோட மதிப்பு எங்க இருக்குது நாணயமே இருக்குதான் எங்க இருக்குது பேசி புள்ளி விவரங்களோட தொழில் வளர்ச்சி எவ்வளவு மற்றபடி கல்வி வளர்ச்சி எவ்வளோ நாட்டில் எவ்வளவு தொழிற்சாலைகள் பெருகுச்சு அப்படின்னு புள்ளி விவரத்தோட ரொம்ப சீரியஸா அந்த எரும மாட்டத்தை பேசிக்கிட்டு இருந்தேன் மட மட ஒருத்த வந்தா என்னங்க பாபா போய் எரும மாட்டை பேசுறேன் வாட் டிஃபரன்ஸ் இட் மேக்ஸ் இவ்வளவு நாள் உங்கள்கிட்ட பேசி என்னடா ஏறி போச்சு எருமாட்ட பேசிட்டு இருந்தா எனக்கு ஒரு ஆறுதல் எருமையிட்டு தானே பேசணும் உடு உங்ககிட்ட பேசி பேசி நீ இந்த ஆட்சியை மாத்துவீங்க எதிர்பார்த்து எதிர்பார்த்து நான் ஏமாந்து போய் ஏக்கத்துல சோர்ந்து போறத விட எனக்கு ஒரு சோர்வு மிச்சம் எனக்கு என்ன ஆத்திரத்துக்கு நாள் பேசணும் அதுக்கு ஒரு நாலஞ்சு எருமையிட்ட பேசணும் உங்ககிட்ட பேசணும் இட் மேக்ஸ் நோ டிஃபரன்ஸ் மனிதர்கள் நிச்சயம் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்ன கூட்டம் கேட்கறீங்க போய் சிந்திக்கணும் செயல்படணும்

உங்களுக்கு ஏற வேண்டும் என்பதற்காக அல்ல என்றோ ஒரு நாள் இந்த எருமைகளுக்கு ஏறும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டங்கள் நாம ஒன்னும் அந்நியர்கள் அல்ல சன்ஸ் ஆப் திஸ் இங்கே பேசுவது அபவுட் பேட்ரியாட்டிசம் பார்சியாலிட்டி ஆர் லாப்ரேக் பேட்ரியாட்டிசம் எங்களை ஒரு இஸ்லாமியனாக வாழ இந்த நாடு அனுமதிக்காத வரையில் இந்த நாட்டின் எந்த சட்டத்தையும் மதிக்கவே முடியாது மாட்டோம் நாங்கள் முதலில் இஸ்லாமியர்கள் அதன் பின் தான் இந்தியர்கள் எங்களை ஒரு இஸ்லாமியனாக வாழ எந்த நாடு அனுமதிக்கவில்லையோ அந்த நாட்டுக்கு நாங்க சின்சரியாரா இருக்கணுமா இல்லையாங்கிறது எங்களுடைய கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ரா